வேதாகமத்தை வாசிப்போருக்கு மனவேதனைகள் குறையும். வேதாகமத்தை வாசிப்போருக்கு மனவேதனைகள் குறையும். இயேசுவின் போதனையால் அவர்களின் மனமும் நிறையும். வேதாகமத்தை வாசிப்போருக்கு மனவேதனைகள் குறையும். இயேசுவின் போதனைகளால் அவர்களின் மனமும் நிறையும். நான் மனவேதனை நேரத்தில் வேதாகமத்தை விரித்து வைத்து படிப்பேன். நான் மனவேதனை நேரத்தில் வேதாகமத்தை விரித்து வைத்து படிப்பேன். அந்த ஞான குளத்தில் நான் சலிப்பில்லாமல் குளிப்பேன். நான் மனவேதனை நேரத்தில் வேதாகமத்தை விரித்து வைத்து படிப்பேன். அந்த ஞான குளத்தில் நான் சலிப்பில்லாமல் குளிப்பேன். நாம் அந்த ஞான குளத்தில் குளித்தால் நம் பாவ அழுக்கு போகும். நாம் அந்த ஞான குளத்தில் குளித்தால் நம் பாவ அழுக்கு போகும், நம்ம மோக இழுக்கும் சாகும். நாம் அந்த ஞான குளத்தில் குளித்தால் நம் பாவ அழுக்கு போகும், நம் மோக இழுக்கும் சாகும். வேதாகமம் நமக்கு ஒழுக்கமாய் வாழ கற்றுக் கொடுக்கும். வேதாகமம் நமக்கு ஒழுக்கமாய் வாழ கற்றுக் கொடுக்கும். அது நமக்கு கடவுளின் அருளையும் பெற்றுக் கொடுக்கும். வேதாகமம் கடவுள் இந்த பூமிக்கு தந்த ஞான கொடை. வேதாகமம் கடவுள் இந்த பூமிக்கு தந்த ஞான கொடை. அதை இன்று வரை காத்து வருகிறது வானகப்படை. வேதாகமம் கடவுள் இந்த பூமிக்கு தந்த ஞான கொடை. அதை இன்று வரை காத்து வருகிறது வானகப்படை. நற்கருணை பேழைக்குள் தான் இருக்கிறார் வாழும் இறைவன். நற்கருணை பேழைக்குள் தான் இருக்கிறார் வாழும் இறைவன். அந்த இறைவன் தான் இந்த ஞான பேழைக்கும் தலைவன். நாம் இந்த உலகில் சீராய் வாழ்வதற்கு சீராக்கும் கற்றுத்தருகிறார். நாம் இந்த உலகில் சீராய் வாழ்வதற்கு சீராக்கும் கற்றுத்தருகிறார். அவர் இந்த உலகில் வாழ்வியல் முறையை கடவுளிடமிருந்து நமக்கு பெற்றுத் தருகிறார். இறைவாக்கினர் எரேமியாவும் இங்கேதான் இருக்கிறார். இறைவாக்கினர் எரேமியாவும் இங்கேதான் இருக்கிறார். அவர் கடவுளுக்கு எதிராக பாவம் செய்வோரை கோபத்தோடு வெறுக்கிறார். இறைவாக்கினர் எரேமியாவும் இங்கேதான் இருக்கிறார். அவர் கடவுளுக்கு எதிராக பாவம் செய்வோரை கோபத்தோடு வெறுக்கிறார். கடவுள் இறைவாக்கினர் தானியேல் கையிலும் ஞான வேலை கொடுத்தார். கடவுள் இறைவாக்கினர் தானியேல் கையிலும் ஞான வேலை கொடுத்தார். அவர் சூசன்னாவை சூழ்ந்து நின்ற துரோகத்தை ஞான வேலால் தடுத்தார்.
வேதாகமத்தில் இப்படி ஏராளமான இறை வாக்கினர்கள் உண்டு. வேதாகமத்தில் இப்படி ஏராளமான இறைவாக்கினர்கள் உண்டு. கடவுள் இஸ்ரேல் மக்களுக்கு இறைவாக்கினர் வழியாகத்தான் செய்தார் தொண்டு. இறைமகன் வந்தபின்தான் இறைவாக்கினரும் வருகை நின்றது. இறைமகன் வந்தபின்தான் இறைவாக்கினர்களின் வருகை நின்றது. ஆனால் இறைமகனின் இறை வார்த்தை நமக்கு பல புனிதர்களை தந்தது. இறைமகன் வந்தபின்தான் இறைவாக்கினர்களின் வருகை நின்றது. ஆனால் இறைமகனின் இறை வார்த்தை நமக்கு பல புனிதர்களை தந்தது. யூதர்கள் இயேசுவை கொன்ற பின்னும் இன்று வரை வாழ்கிறார். யூதர்கள் கொன்ற பின்னும் இன்று வரை வாழ்கிறார் இயேசு. இன்று இயேசு நமக்கு தருவதெல்லாம் பாவ மாசற்ற காசு. இன்றும் கூட காசுக்காக உழைப்பவர்கள் இயேசுவுக்காக உழைக்கவில்லை. இன்றும் கூட காசுக்காக உழைப்பவர்கள் இயேசுக்காக உழைக்கவில்லை. இயேசுக்காக உழைப்பவர்கள் யாரையும் ஏமாற்றி பிழைப்பதும் இல்லை. இன்றும் கூட காசுக்காக உழைப்பவர்கள் இயேசுக்காக உழைக்கவில்லை. இயேசுக்காக உழைப்பவர்கள் யாரையும் ஏமாற்றி பிழைப்பதும் இல்லை.